السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் எத்தனையோ ஆன்மீக சித்தாந்தங்கள் இருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். ஏராளமான ஆன்மீக கொள்கைகள் உலகத்தில் இருக்கக்கூடிய நிலையிலே இந்த ஆன்மீக சித்தாந்தங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆன்மீகத்தை மட்டுமே பார்க்க சொல்லி அதிலே உலகம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லாமல் அது ஒரு தனி ஒரு கொள்கையாகவே பின்பற்றி வரக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அப்படி இருப்பதனால்தான் அது போன்ற ஆன்மீக சித்தாந்தங்கள்ல ஏராளமான மூட நம்பிக்கைகள், மௌட்டிகங்கள் நிறைந்து கிடப்பதை இங்க பார்க்கலாம். ஆனால் இந்த எல்லா சித்தாந்தங்களையும் விட்டு தனித்து நிற்கக்கூடியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை பற்றி அது சிந்திக்க சொல்லும், அதே நேரத்தில் உலக விஷயங்களை பற்றியும் ஆய்வு செய்ய சொல்லும். பொதுவாக இஸ்லாத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கண்மூடித்தனமா நீங்க எதையும் நம்பி விடாதீர்கள். குருட்டு வாக்கில் போன போக்கில் இது உண்மையாகத்தான் இருக்கும் அப்படி நீங்க என்ன செஞ்சிடாதீங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து நம்பி விடாதீர்கள், அதை நீங்க சிந்தித்து என்ன செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சிந்திக்க சொல்லக்கூடிய ஒரே சித்தாந்தம் இஸ்லாமிய மார்க்கம்.
திருமறை குர்ஆன்ல நீங்க பல இடங்களை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வியை கேட்பான், இதை பத்தி நீங்க சிந்தித்தீங்களா, அதை பத்தி நீங்க சிந்தித்தீங்களா, வானத்தை பத்தி பூமியை பத்தி இப்படி ஏராளமான படைப்பினங்களை சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், இதை நீங்க சிந்தித்து பார்த்தீர்களா அல்லது நீங்க சிந்திக்க மாட்டீர்களா, இப்படி கேட்பான் அல்லாஹ். உங்க உள்ளத்துல பூட்டு இருக்கா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான், பல இடங்களில் கேள்வி கேட்பான். ஆக இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமாகவோ குருட்டுத்தனமாகவோ நீங்க என்ன செய்வானா நம்பிவிட வேண்டாம், நீங்க சிந்தித்து செயல்படுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவுபூர்வமான மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அந்த அடிப்படையில திருமறை குர்ஆன்ல நிறைய விஷயங்கள் குறித்து அல்லாஹ் என்ன செய்றான், சிந்திக்க சொல்றான். அதுல இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம் என்ன கேட்டீங்கன்னா சூரா அல் வாக்கியா. கடந்த சில நாட்களாக கூட அந்த சூரா வாக்கியாவுடைய ஆரம்ப அந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். இதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்துல 57வது வசனத்திலிருந்து 74வது வசனம் வரைக்கும் பல கேள்விகளை கேட்டு அல்லாஹ் என்ன செய்றான், நீங்க சிந்திக்க மாட்டீங்கன்னு கேட்கிறான். உண்மையிலேயே ஒவ்வொன்றுமே அறிவுபூர்வமான வசனங்கள். அதை நாம அதை வந்து ஒருத்தர் சிந்தித்தா வைங்களேன், கண்டிப்பா ஒரு இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், இந்த உலகத்தை அடக்கி ஆளக்கூடியவன், இந்த அண்ட சராசரத்தை அடக்கி ஆளக்கூடிய ஒரு சுப்ரீம் பவர் இருக்கிறது என்று அவன் என்ன செய்வான், விளங்கிக் கொள்வான். அப்படிதான் அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க. எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள்ல பேசுறான்னு சொன்னா, சூரா அல் வாக்கியால 56வது அத்தியாயம் 57வது வசனம், நஹ்னு ஹலக்னாக்கும் ஃபலௌலா துசத்திகூன், நாமே உங்களை படைத்தோம், நீங்கள் உண்மை என நம்ப வேண்டாமா? ஏம்பா உன்னை படைச்சது யாரு? நான் தான் அப்படிங்கிறான். இறைவனாகி நான் தான் உங்களை படைத்தோம், நீங்க நம்ப வேண்டாமா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அஃபரஐத்துமா தும்னூன், கருவறைக்குள் நீங்கள் செலுத்தும் விந்து துளியை பற்றி சிந்தித்தீர்களா? இப்படி கேட்கிறான். எவ்வளவு பெரிய பாயிண்ட் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு மனுஷன் வந்து விஞ்ஞானத்துடைய உச்சியில போய் இருக்கிறான், என்ன வேணாலும் பண்றான். அப்படிப்பட்ட அந்த மனுஷனை நோக்கி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், நீங்கள் கருவறைக்குள் செலுத்தும் அந்த விந்து துளியை பத்தி சிந்தித்தீர்களா? சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன், அதை நீங்கள் படைக்கிறீர்களா அல்லது நாம் படைக்கிறோமா? அதை படைச்சிட முடியுமா நம்மளால? அன்புக்குரியவர்களே, இதுதான் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி. இதை சிந்திச்சா அவங்கள, ஆமா எவ்வளவு பெரிய விஷயம், இதை நம்மளால உருவாக்க முடியுமா? ஒரு மனுஷனை உருவாக்க முடியுமா? முடியாதே. அப்ப அல்லாஹ் நிச்சயம் அப்படி கேள்வி கேட்கிறான். அடுத்தது பாருங்க, நஹ்னு கத்தர்நாக்கும் பைனக்குமுல் மௌத்த ஒமா நஹ்னு பி மஸ்பூகின் அலா அன் நுபத்தில அம்சாலக்கும் வ நுன்ஷியக்கும் ஃபீமா லா தஅலமூன்.
நாமே உங்களுக்கிடையே மரணத்தை விதியாக்கியுள்ளோம். ஃபர்ஸ்ட் படைப்பு பத்தி எல்லாம் பேசலாம், அடுத்தது மரணத்தை பத்தி பேசலாம். நாமே உங்களுக்கிடையே மரணத்தை விதியாக்கியுள்ளோம். உங்கள் தோற்றங்களை உருமாற்றி நீங்கள் அறியாத விதத்தில் உங்களை ஆக்கி விடுவதற்கும் நாம் இயலாதோர் அல்ல. நான் நினைச்ச என்ன வேணாலும் செய்வேன். தடுக்க முடியுமா? அதை உன்னால நோயை தடுக்க முடியுமா? துன்பங்களை தடுக்க முடியுமா? அட ஒண்ணுமே முடியாது, இது என்னுடைய வேலை என்றால் என்ன செய்றான்? இந்த இடத்துல இந்த செய்தியை பத்தி எல்லாம் சொல்றான். அடுத்ததெல்லாம் பேசுறான். உலக்கது அலிம்துமுன் நஷ்அத்தல் ஊலா ஃபலௌலா ததக்கரூன். உங்களை அவன் முதல் முறை படைத்ததை அறிந்துள்ளீர்கள், சிந்திக்க மாட்டீர்களா? உங்களை அவன் தான் படைச்சான், அல்லாஹ்வாகிய நான் உங்களை படைச்ச முத முதல்ல, அதை பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீர்களா? இப்படி கேள்வி கேட்கிறான். கொஞ்ச நேரம் அதை சிந்திச்சு பார்த்தா வச்சீங்களேன், உண்மையிலேயே நம்முடைய அறிவு சொல்லும், கண்டிப்பா இறைவன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்லும். எப்படி? இப்ப ஒவ்வொருவருடைய வயது இருக்கும், அப்படிதானே? ஒரு 35-40 வயசு இருக்கும். இந்த 40 வருஷத்துலதான் இவர் என்ன செய்யறாரு? இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறார், மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கிறார். 40 வருஷத்துக்கு முன்னாடி, அதற்கு முன்னாடி எங்க இருந்தோம் நாம? ஏதாவது பொருளா இருந்தோமா? ஏதாவது திடப்பொருளா இருந்தோமா? இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தோமா? எதுவுமே இல்லை. அப்ப நம்மளை முத முதல்ல படைச்சது யாரு? அவளா கேட்கிறான். உங்களை நாமே முதலில் படைத்ததை நீங்கள் அறிந்துள்ளீர்கள், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்ட்டு படைப்பு சம்பந்தமான என்ன செய்றான் அல்லாஹ் சிந்திக்க சொல்றான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், அஃபரைத்தும்மா தஹ்ரூசூன், நீங்கள் எதை விதைக்கிறீர்கள் என்பதை சிந்தித்தீர்களா? நீங்கள் சாப்பிடுகிறீர்களே, இந்த சாப்பிடுற சாப்பாடு எப்படி வந்துச்சு? நீங்க விதைக்கிறீர்களே, அதை பத்தி நீங்க சிந்தித்தீர்களா? சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான், அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், அதை நீங்கள் விளைவிக்கிறீர்களா அல்லது நாம் விளைவிக்கிறோமா? உண்மையிலேயே நம்முடைய அறிவெல்லாம் தோத்து போயிடுங்க. நாம விதைக்கக்கூடிய விதையை பத்தி சிந்திச்ச வைங்களேன், மிகப்பெரிய ஆச்சரியம் அதில் இருக்குது. என்ன ஆச்சரியம் இருக்குது? நாம ஒரு விதையை போடுறோம், விதையை போட்டு மண்ணுக்குள்ள போட்டு மூடிடுறோம். மூடின பிறகு நம்முடைய வேலை என்ன? தண்ணி அள்ளி ஊத்துறோம், அவ்வளவுதானே. வேற ஏதாவது செய்யறோமா? ஆனா உள்ள நடக்கக்கூடிய ரியாக்ஷன் என்ன? அது எப்படி விளைஞ்சி வெளியே வருது? யாரோ சிந்திச்சு பார்க்க சொல்றான். ஆனா இதை சிந்திச்சு பாரு, இங்க என்ன நடக்குது? நீ போடக்கூடிய விதையை சிந்தித்தியா? அதை நாம் விளைவிக்கிறோமா அல்லது நீங்கள் விளைவிக்கிறீர்களா? அறிவு சொல்லும், நாம ஒண்ணுமே செய்யல, தண்ணியை மட்டும் தான் ஊத்துறோம். அந்த தண்ணி கூட அல்லாஹ் தான் தரான். அந்த தண்ணியை பத்தி எல்லாம் பின்னாடி பேசுறான். அட இந்த தண்ணியை நீ உருவாக்குறிய, நான் தரனா? அல்லாஹ் அப்படி கேட்கிறான். அன்புக்குரியவர்களே, இந்த பூமிக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா செட்டப் எப்படின்னா, இந்த பூமிக்குள்ள எதை போட்டு புதைச்சாலும் என்ன செஞ்சிடும்? எல்லாத்தையும் சாப்பிட்டுரும். மண்ணு என்ன செஞ்சிடும்? எல்லாத்தையும் சாப்பிடும். என்னத்தை போட்டாலும் சரி, மனுஷனையே போட்டு புதைக்கிறோமே, ஏதாவது மிஞ்சுதா? எல்லாத்தையும் அப்படி அரிச்சு சாப்பிட்டுருது. என்னத்தை போட்டாலும் பூமி என்ன செஞ்சிடும்? ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். ஆனால் பலவீனமான ஒரு பொருள் பலமான ஒரு பொருளை போட்டு புதைக்கும் பொழுது மண் எல்லாத்தையும் சாப்பிட்டுருது. நீங்க இந்த விதைய நெல்மணிய எல்லாத்தையும் நீங்க பாருங்களேன், எல்லாமே ரொம்ப மைனூட்டா இருக்கும், ரொம்ப சின்னதா இருக்கும், ரொம்ப பொடிசா இருக்கும், பலவீனம். நம்ம கையை வச்சு நச்சா கூட நெஞ்சிரும், அந்த விதெல்லாம் நஞ்சிரும். ஆனா போடுறோம், போட்டு உள்ள போடுறோம். அது என்ன தெரியுமா செய்யுது? பூமியை ஜெயிச்சுட்டு வெளியே வருது. பூமி சாப்பிடுதா? அதை பூமி சாப்பிடல. அங்கதான் அல்லாஹ்வுடைய வேலை இருக்குது. அதாவது எல்லாத்தையும் போட்டா சாப்பிடக்கூடிய பூமி இந்த விதையை போட்டா ஏன் சாப்பிட மாட்டிருக்கு? அதையும் சாப்பிட்டா மனுஷன் செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அன்புக்குரியவர்களே, நீங்க மாமரத்தை எடுத்துக்கீங்களேன், ஒரு சின்ன விதையை தானே போடுறோம், போட்டு புதைக்கிறோம், புதைச்சி தண்ணியை வந்துட்டு ஊத்துறோம். இந்த தண்ணி தந்தது அல்லாஹ் தான். அதுக்குண்டான சூரிய ஒளியை கொடுக்கறது யாரு? அல்லாஹ் தான். அதுக்குண்டான எல்லா சக்தியும் கொடுக்கறது அல்லாஹ் தான். நாம தண்ணியை மட்டும் தான் ஊத்துறோம். அது என்ன ஆகுது? அந்த பூமியை ஜெயிச்சுட்டு அப்படியே வெளியே வருது. வெளியே வந்து செடியாவது மரமாவது, காய் காய்க்குது, பூ பூக்குது, பழம் தருது. ஒரு மரத்துல ஆயிரக்கணக்கான பழங்கள் வருது. மாமரத்துல எவ்வளவு டேஸ்டான பழங்கள் வருது பாக்குறீங்களா? எத்தனை வகையான பழங்கள் வருது மாம்பழத்திலேயே எத்தனை வகையான பழங்கள். அந்த மாம்பழங்கிறான், இந்த மாம்பழங்கிறான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்டா இருக்கு. சரி, இவ்வளவு சீனி எங்க இருந்து வந்துச்சு? மாம்பழத்துல அவ்வளவு ஸ்வீட் இருக்குல்ல, நம்ம தண்ணியை ஊத்தும் பொழுது ஒரு 10 கிலோ சீனியை கரைச்சியா தண்ணியை ஊத்தணும், ஊத்தல. அப்ப எங்க இது சிந்திக்க சொல்றான். மாம்பழத்தை சாப்பிட்டா மட்டும் போதாது, இந்த மாம்பழம் எப்படி வந்துச்சுன்னு சிந்திக்கணும். இவ்வளவு டேஸ்டா இருக்குது, நம்ம விதையத்தான் போட்டோம், தண்ணியை மட்டும் தான் ஊத்தணும். ஆனா ஒரே மரத்துல பல வகையான மாம்பழங்கள் வருது, பல பல நிறத்துல வருது, பல டேஸ்ட்ல வருது, இவ்வளவு இனிப்பா இருக்குது. சூரிய ஒளியிலையாவது சீனி இருந்துச்சா? அல்ல நான் ஊத்தக்கூடிய தண்ணியில சீனியை கரைச்சி ஊத்தணுமா? எதுவுமே பண்ணலையே. அப்ப எப்படி வந்து அதுதான் நான் இங்க கேட்கிறான், என்னப்பா நீங்க விதைக்கிறீர்களே, அதை நீங்க சிந்தித்தீர்களா? அந்த விளைச்சலை நாம விளைவிக்கிறோமா அல்லது நீங்க விளைவிக்கிறீங்களா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் நினைச்சான் இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு கேட்டு சிந்திக்க சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, நேரம் குறைவாக இருக்கிறதுனால இதோட நம்ம முடிச்சுக்குவோம். இன்னும் ஏராளமான விஷயங்கள் குறித்தால் நினைச்சான் இந்த அத்தியாயத்துல மட்டுமில்ல, பல அத்தியாயங்கள்ல நீங்க சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள், நீங்க சிந்திக்க மாட்டீர்களா என்று இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். இப்படி சிந்திக்கக்கூடிய சமுதாயமான இருந்தோம்னு சொன்னா நமக்கு என்ன இருக்குது? இந்த இஸ்லாத்துல ஏராளமான சான்றுகள் இருக்கு. படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இறைவன், அவனை தவிர யாரும் இல்லை என்ற ஒரு சித்தாந்தத்துக்கு நாம் மனுஷன் வருவோம். இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை சொல்வதுதான் இஸ்லாமிய சித்தாந்தமா இருக்குது. சிந்திக்க சொல்லக்கூடிய ஒரே சித்தாந்தம் இஸ்லாம் என்பதை விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களாம் இருப்போம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.